மகிமையின் நம்பிக்கையாகிய கிறிஸ்து என்கிற நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து யோவான் சுவிசேஷத்தை கற்றுக்கொள்வதற்கு நாம் தொடங்கி இருக்கிறோம். அதுல முதலாம் அதிகாரத்துல முதல் வசனத்துல நம்முடைய பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற இந்த முதல் வீடியோவை ஒருவேளை நீங்க பார்க்கல, இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டு இந்த செகண்ட் செக்ஷனை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஸோ ஆகையினால நீங்க திரும்பவும் அந்த வீடியோவை பார்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா ஐகான்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த லிங்கை நாங்கள் கொடுத்துடுறோம். ஸோ அதை பார்த்து நீ கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு இந்த செகண்ட் செக்ஷனை கேட்கும்போது உங்களுக்கு மிகவும் அது பிரயோஜனமாக இருக்கும். சரி, நான் ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. சரிங்களா? இதுல வார்த்தை வார்த்தை வார்த்தைன்னு மூணு முறை ஆண்டவர் தமது வார்த்தையை உயர்த்தி காமிச்சிருக்கிறார். ஏன் ஆண்டவர் அப்படியாக உயர்த்தி காமிச்சிருக்கிறாரு? இந்த கேள்விக்கான பதில தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னொரு கேள்வியும் இருக்கு. ஸோ இப்ப நான் திரும்பவுமாக ஒன்றாவது வசனத்தையும் ரெண்டாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். ஸோ கவனிங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இப்போ இந்த ஒன்னு ரெண்டு வசனங்கள்ல தேவன் என்ற வார்த்தையோ பரிசுத்தாவியானவர் மூன்று முறை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். வார்த்தையையும் தேவனையும் உயர்த்தி காமிச்சிருக்கிறார். ஏன்? இதுல நமக்கு என்ன செய்தி ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அதை நம்ம கற்றுக்கொண்டு இந்த வேத பாடத்தினுடைய நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். சரி, இப்போ இதற்கான ஒரு பின்னணியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அதன் பிறகு தேவனுடைய நோக்கத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். யூதர்களுடைய நம்பிக்கை என்னவென்று சொன்னால், ஒரு காரியத்தை தேவன் ரெண்டு முறை சொல்லுவாரானால் ஏதோ ஒரு முக்கியமான நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, சொல்வதற்காக ஆண்டவர் ரெண்டு முறை ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். அதே சமயத்துல ஒரு விஷயத்தை மூன்று முறை சொல்லுவாரானால் இது தேவனுடைய மாற்ற முடியாத நோக்கம் என்கிறதான நம்பிக்கை யூதர்களுக்கு உண்டு. உதாரணமா வேதத்துல பாத்தீங்கன்னா, ஆபிரகாமே ஆபிரகாமே, மோசே மோசே, சீமோனே சீமோனே, சாமுவேலே சாமுவேலே, இன்னும் நீங்க கேட்டீங்கன்னா சவுலே சவுலே, மார்த்தாளே மார்த்தாளே, இப்படிலாம் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இவங்களை எல்லாம் ரெண்டு ரெண்டு முறை பேர் சொல்லி அழைச்சிருக்கிறார். சோ இப்ப நான் அதுக்குள்ள ரொம்ப டீப்பா நான் போக விரும்பல. அது ஒரு தனி சப்ஜெக்ட். பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் என்கிற ஒரு வேத பாடத்துக்குள்ள வரும் பொழுது நாம் இந்த சத்தியங்களை ஆழமாக கற்றுக்கொள்வோம். சோ இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இன்னும் பாத்தீங்கன்னா எருசலேமே எருசலேமே என்றெல்லாம் தேசத்தை நகரத்தை அவர் ரெண்டு முறை அழைச்சிருக்கிறார். இப்ப இந்த மாதிரி அவர் சொல்லுவாரானால் நாம் மிகவும் கவனிக்க வேணும். ஒரு முக்கியமான காரியத்தை சொல்வதற்காக இப்படியாக தேவன் தமது சத்தத்தை அவர் தொனிக்க பண்ணுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷத்துல நிறைய இடங்கள்ல மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த பகுதிகளெல்லாம் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா, மிகவும் கவனமா படிச்சீங்கன்னா ஒரு விஷயத்தை ஆண்டவர் அழுத்தி சொல்லுவார். அதை ரொம்ப சீரியஸா எடுப்பதற்கான காரியமாக இருக்கும். சோ நீங்க ரீட் பண்ணி மெடிடேட் பண்ணுங்க. இன்னும் ஆழமான வெளிப்பாடுகளை தேவன் தருவார். இப்போ இங்க வார்த்தை, தேவன், இந்த ரெண்டுமே மூன்று முறையாக ஆண்டவர் பயன்படுத்தியிருக்கிறார். இது மாற்ற முடியாது, இது ஒரு காலம் மாற்ற முடியாது என்கிறதான ஒரு செய்தியை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுல என்ன செய்தியை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், வார்த்தை என்றால் தபார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தபார் அப்படின்னா எபிரேயத்துல தேவன் தம்முடைய பிள்ளைகளை வாசல் வழியாக தமது வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வந்து தமது சிந்தையிலே பதித்து வைத்திருக்கிறார். சரிங்களா? வார்த்தை என்கிறது மூன்று முறை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது யாராலும் மாற்ற முடியாது. நீங்களும் நானும் எல்லா சூழ்நிலையிலேயும் தேவனுடைய மனதில் இருக்கிறோம் என்பதுதான் சத்தியம். இவங்க என்ன மறந்துட்டாங்க, நன்றி இல்லாம போயிட்டாங்க. ச்சே, பார்த்து பார்த்து கவனிச்சேன், பார்த்து பார்த்து செய்வேன், நடுத்தெருவுல விட்டுட்டு போயிட்டாங்க. போன் பண்ணா கூட யாரும் கேட்கிறாங்க, நேரடியா பார்த்தா கூட ஞாபகம் இல்லை, நான் யோசிச்சு பார்க்கிறேன்னு சொல்றாங்க. இப்படிலாம் நம்ம என்ன செய்யறோம்? நிறைய விஷயங்களை கேட்டு பதறி விடுகிறோம். இவங்களா இப்படி சொன்னாங்க, இவங்களா இப்படி பேசினாங்க, நான் அவங்க மனசுல இல்லையே என்று சொல்லி வருத்தப்படுகிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் சொல்லுகிறார், மகனே மகளே, இந்த உலகத்தை நான் அஸ்திபாரப்படுத்துவதற்கு முன்பாகவே நீ என்னுடைய மனதில் இருந்தாய். என் சிந்தையில தான் நான் உன்னை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறார். அதனாலதான் வசனத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் என்ன செய்திருக்கிறாரா? நம்மை நினைத்திருக்கிறாராம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷர்கள், உறவினர்கள், சொந்த ஜனங்கள் நம்மளை நினைக்கிறாங்களோ இல்லையோ, அப்பா நம்மளை நினைச்சிருக்கிறாரு. ஏன் நினைச்சாரு? நம்மை அவர் ஆசீர்வதிக்கும்படியாக நினைச்சிருக்கிறாரு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மத்தவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையோ, அப்பா நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவருடைய நினைவுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நினைவுகளை அறிய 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 நமக்குள்ள இருக்கிற பிரஷர், நமக்குள்ள இருக்கிறதான கோபங்கள், எரிச்சல்கள், நாள்பட்ட காயங்கள் எல்லாமே சுகமாயிடுங்க.
வேற எதையும் நினைக்காதீங்க. அவங்க நம்மளை நினைக்கலையே, இவங்க நம்மளை நினைக்கலையே, அது மேட்ரு கிடையாது, சரிங்களா? அதனால நமக்கு பிரச்சனை கிடையாது. இது எல்லாம் நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பிரச்சனை. நான் இன்னைக்கு கூட ஒரு அருமையான செய்தியை கேட்டேன். ஒரு மூன்று முறை ஆஹ் அதாவது ஒரு அந்த காரியங்களை திரும்ப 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 நான் கேட்க வேண்டும் என்று சொல்லி அந்த செய்தியை ஓபன் பண்ணி நான் கேட்க தொடங்கினேன். அருமையான கர்த்தருடைய தாசன் ஃபீலிக்ஸ் ஐயா அவர்கள் அந்த செய்தியில சொல்றாங்க, உங்களுக்கும் எனக்கும் வருகிற பிரச்சனைகள் பிரச்சனை கிடையாதான், ஆனா இது எனக்கு பிரச்சனையா இருக்குதே, இது இப்படி ஆயிருமே அப்படி ஆயிருமே அப்படி நம்ம நினைச்சு பயப்படுறோம் பாருங்க, அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாகவே வந்துருது. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு அழகா சில நிமிடங்களான செய்தியா இருந்தாலும் அது எனக்கு ஒரு புதிய ஜீவனை அது தந்தது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, யாரெல்லாம் உங்களை நினைக்காம இருக்காங்களோ அவங்கள நீங்க நினைச்சு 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 வியாதிக்குள்ளாயிடுறீங்க. இப்படி இவங்களெல்லாம் என்ன மறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசித்து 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 ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிடுறீங்க. ஆனா ஒருத்தர் சொல்றாரு, உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடியே நான் உன்னை நினைச்சிருக்கிறேன், நான் உன்னை என் சிந்தையில வச்சிருக்கிறேன் அப்படின்னு திரும்ப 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 நமக்கு சொல்லிட்டே இருக்கிறாரு. மூணு முறை சொல்றாரு. வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. இப்படிதான் சொல்லிட்டே இருக்காரு. அப்படின்னா என்ன? திருத்துவ தேவனாகிய நான் என் சிந்தையில நான் உன்னை வச்சிருக்கிறேன், உன்னை குறித்து பெரிதான நினைச்சிருக்கிறேன், உனக்கான பெரிய திட்டங்களை நான் நினைச்சு வச்சிருக்கிறேன், நீ என் நினைவாய் இருக்கிறாய். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஒருத்தர் நம்முடைய நினைவில் இருப்பதற்கும் அதே நபர் நம்முடைய நினைவாய் இருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நல்லா கவனிங்க. நீங்க நினைவுல தாங்க இருக்கிறீங்க அப்படின்னா சீக்கிரம் மறக்கப்பட்டுருவீங்க, அவங்க சீக்கிரம் உங்களை மறந்துடுவாங்கன்னு அர்த்தம். இல்லைங்க, நீங்களே என் நினைவாகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால அவங்க மறக்க முடியாதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்வதற்கு பாத்திரர் யாருன்னு கேட்டீங்கன்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மட்டும்தான். நம்முடைய தகப்பன் மட்டும்தான் அப்படி சொல்றதுக்கு அவர் பாத்திரராய் இருக்கிறார். நாம் அவருடைய நினைவில் மாத்திரம் அல்ல, நாம் அவருடைய நினைவாகவே இருக்கிறோம்.
புரியுதுங்களா? அதனாலதான் நம்மளை எப்படி அவர் நினைச்சாரோ அப்படியே நம்மளை டிசைன் பண்ணாரு. நம்மளை எப்படி டிசைன் பண்ணாரோ அப்படியே நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, அவரு படைச்சிருக்காரு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலதான் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல அவருடைய நினைவு இப்பொழுது உருவமாக அவருடைய ரூபமாக வெளிப்படுகிறது. நம்மளை குறித்து என்ன நினைச்சாரோ, நம்ம எப்படிப்பட்ட நினைவாக அவருடைய மனசுல இருந்தோமோ அதுதான் வடிவமாக கொடுக்கப்படுகிறது, ஒரு டிசைனாக கொடுக்கப்படுகிறது. இப்ப அந்த டிசைன் அப்படியே படைக்கப்படுகிறது பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியாகவே நம்மளை நினைச்சு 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 என்ன பண்ணாரு, அதுக்கு ஒரு டிசைனை கொடுத்து அவருடைய சாயில அவருடைய ரூபத்தை நமக்குள்ள வச்சு அவரை போலவே படைச்சிட்டாருங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு தெய்வம், எவ்வளவு அன்பான ஒரு தகப்பன் என்பதை நீங்க யோசித்து பாருங்க. ஆகினால் பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு செய்தி என்ன? இந்த வார்த்தை என்கிற ஒரு விஷயத்தை மூன்று முறை மூன்று முறை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னா இதனுடைய ஆழமான அர்த்தம் என்ன? நான் அவருடைய நினைவில் மாத்திரமல்ல, அவருடைய நினைவாகவே அவருக்குள்ளே நான் இருக்கிறேன் என்கிற ஒரு செய்தியை நாம் பெற்றிருக்கிறோம். சோ இந்த செய்தியை உள்வாங்கி தியானிச்சு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இதை அப்படியே மெடிடேட் பண்ணி உங்க வாழ்க்கையில இது செயல்படுவதற்கு செயலாவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே பயம், கவலைகள், எரிச்சல்கள், கோபங்கள், கசப்புகள், பகை உணர்வுகள், அவருடைய நினைவுகள் உங்களை விட்டு அகற்றும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை குறித்து அவருடைய நினைவுகள் தீமைக்கானவைகளை அல்ல, நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கிறது. அவருடைய நினைவுக்குள்ள நான் இருக்கிறேங்கிற ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா, உங்களுடைய நினைவாற்றலிலே உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிற சத்துருவனுடைய கோட்டைகள் முற்றிலுமாக இடிக்கப்படுகிறது.
அவருடைய பிரசன்னத்தின் கூடாரத்திற்குள்ளே நீங்களும் நானும் நிரந்தரமாய் வாழ்ந்து விடுவோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்கள் வியாதியோடு கூட இருக்கலாம், மரண பயத்தோடு கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த பயத்தின் நினைவுகள் உங்களை மரணத்தினுடைய உச்சகட்டத்திற்கு கொண்டு சென்று விடுமோ என்று சொல்லி இன்னும் பயந்து கொண்டிருக்கலாம். இல்ல இல்ல இல்ல, நான் அப்பாவுடைய நினைவுல இருக்கிறேன். நான் அவருடைய வாசல் வழியாக அவருடைய வீட்டுக்குள்ள அழைத்து கொண்டு வரப்பட்டிருக்கிறேன். நான் அவருடைய சிந்தையில இருக்கிறேன், அவருடைய நினைவுல இருக்கிறேன் என்கிறதான அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளாக கடந்து வரும்போது நீங்க சுகமாக்கப்படுறீங்க. நீங்க திரும்ப திரும்ப உங்களை பார்த்து பேசுங்க, உங்க பேரை சொல்லி பேசுங்க. Isaiah Sunderaj, நீ அப்பாவுடைய மனசுல இருக்கிறப்பா, நீ அப்பாவுடைய சிந்தையில இருக்கிறப்பா. இந்த வார்த்தைகள் எனக்குள்ளாக சந்தோஷத்தை உண்டாக்குகிறது. இது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில அனுபவமாகிறது. நிச்சயமாகவே என் வாழ்க்கை மறுரூபமாகிறது. இது அப்படியே ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்துல என்னவாய் மாறுது அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, அனுபவமாக மாற்றப்படுகிறது. சோ இந்த பைபிள் ஸ்டடியில நாம் கற்றுக்கொண்டிருக்கிற சத்தியம், வார்த்தை, வார்த்தை ஏற்கனவே இருந்த வார்த்தை, உலகம் அஸ்திபாரப்படுத்தப்படுவதற்கு முன்பாகவே வார்த்தை இருந்ததே. அந்த வார்த்தை கொடுக்கிற செய்தி என்ன? நீ என் சிந்தையில் இருக்கிறாய், நீ என் சிந்தையில் இருக்கிறாய், நீ என் நினைவில் இருக்கிறாய் என்கிற செய்தியை நமக்கு சொல்லி இருக்கிறது. இந்த செய்திக்கு நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். இந்த சத்தத்தை திரும்ப திரும்ப கேட்போம், விடுதலையாகவும் மறுரூபமாக்கப்படுவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில நீங்க எங்கள் மேல வச்சிருக்கிற மகா பெரிய அன்புக்காக ஸ்தோத்திரம்பா. இந்த அன்பிலே நாங்கள் நாளுக்கு நாள் வளர, உம்முடைய நினைவுகளை அறிந்து நாங்கள் செயல்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எந்த நேரத்திலேயும் எங்களுடைய நினைவுகள் உம்முடைய நினைவாயிருக்க முடியாதப்பா. எங்களுடைய வழிகள் உம்முடைய வழிகளாயிருக்க முடியாது ஆண்டவரே. உம்முடைய நினைவுகளால், உம்முடைய நினைவுகளால் எங்களை நிரப்புவீராக. உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய பிரகாசமான மனக்கண்களை நீர் திறப்பீராக. எல்லா வியாதிகளும் பயங்களும் இயேசுவின் நாமத்திலே விலகி போவதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.